நான் வந்து government girls higher secondary school Ashok பில்லரில் தான் படிக்கிறேன். என்னோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே படிக்கலை, ஓரளவுக்கு தான் படிச்சிருக்காங்க. அவங்கள வந்து யாருமே அதிகமாக மதிக்கலை, ரொம்ப கீழ்த்தரமாக தான் நடத்துனாங்க. என்னோட ஃபேமிலியில் நான் தான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட். ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் என்னோட எஃபெக்டை கொடுத்துருக்கேன் நான் எல்லாத்துலேயுமே. ஆனாலும் ஏதோ ஒரு இடத்துல நான் வந்து தோற்று போயிட்டே இருக்கேன், ஏன்னு தெரியல. ஃபிஃப்த்து வரைக்கும் ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் தங்கச்சி பிறந்தா. ஃபீஸ் என்ன எனக்கும் அவளுக்கும் பே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு என்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்க. அவளை ப்ரைவேட்டில் தான் படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் அப்படியே லைஃப் மூவ் ஆச்சு. என்னால் ஃபர்ஸ்ட் ஏற்றுக்க முடியல, ரொம்ப பெரிய ஸ்கூலில் படிச்சுட்டு இப்படி கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்துட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்க அட்மாஸ்பியருக்கு என்னை மாற்றிக்கிட்டு நான் அங்கேயே படிக்க ஆரம்பித்தேன். என்னோட ஃபேமிலிக்கு வந்து ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டியூட்ல சேர்த்து நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்க முடியாது, அதனால தான் ஃப்ரீ கோச்சிங் பார்த்து சேர்த்தாங்க.
தங்கச்சி எங்க படிக்கிறாங்க இப்ப?
இப்போ அவளுக்கும் பே பண்ண முடியல. கொரோனாக்கு அப்புறம் ரொம்ப முடியாம போயிடுச்சு.
என்ன பண்றாங்க அப்பா அம்மா?
அப்பா ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிஷியனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொரோனாக்கு அப்புறம் எலக்ட்ரிஷியன் அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வாட்ச்மேனாக போயிட்டு இருக்காரு.
எங்க போறாரு?
கிங்ஸ் இன்ஸ்டியூட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அதில் தான் போயிட்டு இருக்காரு.
சென்னைக்கு.
அது என்னால் ஏற்றுக்கவே முடியல.
ஸோ அப்பாவுடைய ஒரே ஒரு சேலரி, அந்த மனுஷனுடைய ஒரே சேலரி தான் குடும்பத்தை ரன் பண்ணுது.
ஆமா, என் அப்பாவை நான் அந்த மாதிரி பார்த்தது இல்லை. ஒரு எலக்ட்ரிஷியனால அதை பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு வாட்ச்மேனா போறாரு அப்படின்றத என்னால ஏத்துக்கவே முடியல. அவருக்காகவாவது நம்ம ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு நிறைய நான் பண்ணியிருக்கேன். என்னோட ஹார்ட் ஒர்க் நான் கொடுத்துருக்கேன்.
இல்லை, இதெல்லாம் ஒன்றும் இல்லை. பாருங்க, இப்ப வந்துட்டீங்களா, you reach there, almost வந்தாச்சு, you almost reached. அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பா இருக்கும். நீங்க சிஸ்டர், நீங்க நானும் உங்களை மாதிரி ஒரு வரல அப்படின்னா கூட உங்க பாதையில கொஞ்சம் பயணம் பண்ணியிருக்கேன் உங்க ஏஜ்ல. பட் அதோட லெசன் எனக்கு அப்ப தெரியாது. என்னடா வாழ்க்கை நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துது, ரொம்ப நமக்கு கஷ்டமா இருக்கேன்னு அப்போல்லாம் யோசிச்சிருப்பேன். அதான் நான் உத்தராட்ட பேசும்போது ரொம்ப கான்ஃபிடண்டா என்ன பேசுறேன்னா, 10 ஆண்டுகள் கழிச்சு இதுக்கான பலன் நீங்க பார்ப்பீங்க. You become mentally so strong, mentally so strong. லைஃப்ல ஒரு லெவலுக்கு மேல மைண்ட், it's all mental. பெரிய பெருசா நீங்க போக போக டாக்டர் ஆவீங்க, நாளைக்கு ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுவீங்க, ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை பார்ப்பீங்க, பெரிய பெரிய பொசிஷன் வருவீங்க. அப்போ மைண்ட், இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு அந்த மைண்டை கொடுக்கும். கஷ்டத்தை பார்ப்போம். ஒரு சாதாரண மணி, இப்ப நீங்க டாக்டர் ஆயிட்டீங்கல்ல, ஒருத்தர் வந்து வயிற்று வலின்னு உங்கள்கிட்ட வர்றாரு, சத்தியமா நீங்க யாருமே ஒரு 10 ஸ்கேன் எடுத்துட்டோம்னு எழுத மாட்டீங்க, எழுத மாட்டீங்க, அது வராது உங்களுக்கு. இட்ஸ் இந்த பிளட், அவர் எடுக்கணும் இல்லையா? அன்னைக்கு ஆப்ரேஷன் தியேட்டர் ஃப்ரீயா இருக்கும், ஒரு 2 ஆப்ரேஷன் போடுங்கப்பா, பிளட் டெஸ்ட் 10 எடு.
அதனாலதான் 5 ரூபா மருத்துவர்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கா, நம்ம ஊர்ல. நம்முடைய பிரைம் மினிஸ்டர் அவரு மன் கி பாத் நிகழ்ச்சியில ஒரு 5 ருபி டாக்டரை பத்தி பேசினார். 5 ருபி வாங்கிக்கிட்டு வேலை செய்வார். அதனால நீங்க எதுவும் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்ணீரா இருந்தாலும் அது ஆனந்த கண்ணீர் தான். ஆனா உழைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஸோ இப்போ வந்து நீங்க வந்து கிளியர் கோல்ஸ் உங்களுக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்னு.
என்னோட ட்ரீம் ஏன் டாக்டர் ஆகணும்னா, அந்த ஆக்சிடென்ட் கேசஸ் மோஸ்ட்டாக வந்து அவங்க கிட்ட தான் காசு நிறைய வாங்குவாங்க. அந்த மாதிரி செய்யாம அவங்களுக்கு எப்பவுமே ஃப்ரீயாக பண்ணணும். ஏன்னா அவங்க அந்த நிலைமையில எப்படி இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்ல. ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவங்க உயிர் போயிடுமோ பொழைக்குமோன்ற நிமிஷத்துல இவ்வளோ பணம் கொண்டு வா, அவங்க கிட்ட கேட்க முடியாது. ஏன்னா நானும் அந்த மாதிரி ஒரு ஏழை குடும்பத்துல இருந்து தான் வந்திருக்கேன். ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா ஃப்ரீயா தான் அவங்க பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது என்னோட கோல்.
இப்போ நீங்க ஜெனரலாவே நல்லா படிப்பீங்களா? 10th 12th நல்லா படிப்பீங்க ஜெனரலாவே? கிளாஸ்ல ஒரு டாப் 3 ரேங்க், 4 ரேங்க், 5 ரேங்க் அந்த மாதிரி இருப்பீங்க. ஸோ உங்களை ஸ்டடிங் மெத்தடாலஜி வீட்டில் என்னதான் கஷ்டமா இருந்தா கூட அதை கொஞ்சம் ஷட் டவுன் பண்ணிட்டு ஸ்டடீஸ் மேல ஒரு ஃபோக்கஸ் எப்பவுமே இருக்குமா? இல்லை வீட்டு கஷ்டத்தையும் நீங்க அப்படியே உள்வாங்கிக்க ஆரம்பிப்பீங்க?
வீட்டு கஷ்டத்தையும் உள்வாங்கி அது என்னோட ஒரு நெகட்டிவ்.
உள் வாங்கிக்குவீங்க. அது பெண்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சுபாவம் இல்லைங்களா? ஆண்களாக இருந்தால் சில நேரத்தில் நம்ம ஐஸை க்ளோஸ் பண்ணிட்டு வீடு ஏதோ நடக்குது, நான் ஏதோ இருக்கிறேன், நம்ம பாட்டுக்கு போவோம். நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். நானும் அந்த மாதிரி ஒரு காலத்துல இருந்தவன் தான். ஆனால் பெண்கள் எல்லா பிரச்சனையும் எடுத்து தலைமையில நம்ம போட்டுக்க ஆரம்பிச்சோம். நம்ம வீடு, நம்ம குடும்பம், அதை நீங்க உள் வாங்கிக்குவீங்க. அது உங்களுடைய ஸ்டடீஸை பல இடத்துல அஃபெக்ட் பண்ணியிருக்கு மென்டலா எல்லாமே. இப்போ அப்பா அம்மா நிலைமை, மனநிலை என்ன? உங்க நீட் ரிசல்ட் வந்துருச்சு, இப்போ உங்க எக்ஸ்பெக்டேஷன் மனநிலை எப்படி இருக்கும்?
லாஸ்ட் டைமும் நான் அட்டன் பண்ணேன். பட் கடைசி கவுன்சிலிங் வரைக்கும் போயிட்டு எனக்கு எம்பிபிஎஸ் கிடைக்கல, பல் டாக்டருக்கு தான் கிடைச்சிது. பட் என்னோட ட்ரீம்ன்றது நான் ஆக்சிடென்ட் கேசஸ் பார்க்கணும். அதுதான் நான் எப்படி டென்டலுக்கு எடுக்க முடியும் சொல்லிட்டு எனக்கு வேண்டாம், நான் அகைன் ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். ஃபர்ஸ்ட் யோசிச்சாங்க, அதுக்கப்புறம் சரி ஓகே ட்ரை பண்ண உன்னால முடியும்னா அப்படின்னு. இப்போ எம்பிபிஎஸ் எப்படியாச்சும் கிடைச்சிடணும் அப்படின்றது தான் அவங்களோட ப்ரேயர்.
ஒரு சின்ன ஒரு ப்ரேயர் இருக்கு, கண்டிப்பா கிடைக்கும்.
ஆமாம்,
தைரியமா. End of the டே ஃபைனலா வந்து நம்மளோட எண்ணமும் அதுவும் சேரும், இந்த அளவு சேரும். Because you're almost இந்த எட்ஜ் இல்லை, ஒரு ஸ்டெப் தான் நீங்க எடுத்துருக்கீங்க. உங்களைய மாதிரி சூழ்நிலையில நீட்டு ப்ரிப்பேர் பண்ற குழந்தைங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இப்ப நீங்க இன்னைக்கு சொல்லணும், ஒரு 4 பேத்துக்கு அட்வைஸ் பண்ணணும், என்ன பண்ணுவீங்க?
Hard work.
Pure hard work. Cinema மோகம் தவிர, சோசியல் மீடியா தவிர, டிஸ்ட்ராக்ஷன் தவிர, வெட்டி நாயம் பேசாதீங்க, என்னை மாதிரி அரசியல்வாதி பேச கேட்காதீங்க.
ஆமாம்,
Only hard work. Hard work will pay results.
hard work. Yes.
Thank you.